இன்னைக்கு ராமநவமி, நம்முடைய ராமபிரானுடைய அவதார திருநாள். இந்த திருநாள்ல நம்முடைய இராமனுக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்புன்னு பார்ப்போமா? நம்முடைய ராமபிரான தமிழ்ல இரண்டு பேர் மிக முக்கியமா புகழ்ந்து பாடியிருக்காங்க. அதுல முதலாவது நம்மாழ்வார், இரண்டாவது கம்பர். நம்மாழ்வார் ராமபிரானை பத்தி என்ன சொல்றாருன்னா, கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரும். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில தர்ம வழியில நடக்கணும்னா அவன் ராமனை தான் பின்பற்றணும். ராமனை தவிர வேற யாராவது தர்மத்தின் வழியை மனிதனுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது தமிழுக்கே மணிமுகுடமான கம்பராமாயணம். அந்த கம்பராமாயணத்துல கம்பர் ராமனை பத்தி எப்படி புகழ்ந்து பாடுறாருன்னு பாருங்க. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனி பெரும் பதத்தை இம்மைக்கும் எழுமை நோய்க்கும் மருந்தினை ராம என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். இந்த பாடல் அடிபட்டு விழுந்து கிடக்கிற வாலி ராமனை பார்த்து பாடுறது. அதாவது ஒரு எதிரியை பத்தி விழுந்து கிடக்கிற ஒருத்தர் பாடணும்னா அந்த எதிரி எவ்வளவு தலை சிறந்தவனா இருக்கணும், எவ்வளவு தர்மவானா இருக்கணும். அப்படிப்பட்டவன் தான் நம்முடைய ராமன். இந்த ராமநவமி திருநாள்ல ராமனுடைய தர்ம வழியில நாம் எல்லாரும் செல்லணும். ஜெய் ஸ்ரீராம்.